naan Yaar? நல்ல தாய் என்றார். சிந்தனையாளர் என்றார். நல்ல மனம் படைத்தவள் என்றார். அடங்காப்பிடாரி என்றார். சுதந்திர பறவை என்றார். துரு துரு என்றார். எழுத்தாளர் என்றார். அவள் சமைப்பாள் என்றார். திறமைசாலி என்றார். வெகுளி என்றார். வாயாடி என்றார். புத்திசாலி என்றார். முட்டாள் என்றார். முற்போக்குவாதி என்றார். தனிமரம் என்றார். ஆன்மீகவாதி என்றார். கலை ரசிகை என்றார். வார்த்தைகளுக்கு அடிமை என்றார். அனுபவத்தை நாடுபவள் என்றார். ஆழத்தை தேடுபவர் என்றார். உலகம் அறியாதவள் என்றார். தொழிலதிபர் என்றார். எதற்கும் பணியா கர்வசாலி என்றார். எதனை பார்க்கிறாரோ அதுவே நீ என்றாய். எதனை பார்க்கிறாயோ அதுவே நீ என்றாய். இதுக்கெல்லாம் மீறி நீ யார் என்றாய். நீ சொல் என்றேன். தேடு என்றாய். தேடினேன். வென்றேன். என்னுள் இருக்கும் ஆழத்தை உணர்ந்தேன். தெய்வீக ஆற்றலை அறிந்தேன். கேள்விகள் மறைந்தன. இவை அனைத்தும் நானே என்று உணர்ந்தேன். யாருக்கும் இனி பதில்கள் கூற தேவையில்லை என்று உணர்ந்தேன்.